சை, மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறவள அந்த வீட்ல. காலங்காத்தாலே இந்த மிக்சிய போட்டு எழுப்பி விட்டுட்டால அந்த கொம்மி. இனிமே படுத்தா தூக்கமா வரும். நானே தூங்குறது ராத்திரி ரெண்டு மணிக்கு தான். காலையிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தூங்கலாம்னு பார்த்தேன்னா இந்த காலங்காத்தாலே இந்த மிக்சி ஒன்ன போட்டு தினமும் எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்க அந்த கொம்மி. இவள என்ன பண்றதுனே தெரியல. எத்தனை தடவை சொல்லிட்டேன், கேட்கலான்னு பாரு. இந்த வீட்ல நமக்கு ஒரு மரியாதையே கிடையாது. நம்ம பேச்ச ஒரு அஞ்சு பைசாவுக்கு மதிக்க மாட்டேங்காவ. ஆமா, இவரு பெரிய கலெக்டர், இவரு பேச்ச எல்லாரும் மதிக்கணும். எந்திரில மொத. இப்ப உனக்கு என்னதான் சோடாபட்டி பிரச்சனை? எதுக்கு என்ன எந்திரிக்க சொல்ற? பெட்ஷீட் உர தலைகாணி உரையெல்லாம் அம்மா எடுத்து துவைக்க சொன்னா, அதுக்கு தான் வந்தேன். ஒழுங்கா எல்லாத்தையும் எடுக்கணும். தூரப்பா. உப்பு தண்ணி பைப்ல இருந்து உப்பு தண்ணி வந்துட்டே கிடக்குது. அதனால அந்த தண்ணி வரும்போதே அம்மா இந்த இதெல்லாம் துவைச்சி எடுக்கணும்னு சொன்னா, அதான் ஊற வைக்கணும். எந்திரிச்சு தொலை. ஐயா தூரவா, வேற என்னத்தையாவது துவைக்கணும்னா போய் துவை போ. அவதான் ஒரு பக்கம் தூங்க விடாம தொல்லை பண்றான்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிய. ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிரு. இருக்க கொலவெறியில மண்டையெல்லாம் உடைச்சு போடுவேன் பாத்துக்க. இரு, அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன் பாரு. எம்மா இங்க பாரு, இந்த சதீஷ் பையன் தலைவலி ஒரு பெட்ஷீட் எல்லாம் தர மாட்டேங்க. வாடா குட்டி, அந்த கதவை நல்லா இழுத்து சாத்திட்டு போயிரு. திறந்து போட்டுட்டு போவாத, சத்தம் கேட்டுச்சு கொன்னு விடுவேன். இல்ல, இது கண்டிய நான் கதவை திறந்து வச்சு டிவில பாட்டு சவுண்ட கூட்டி வச்சு உன்னைய தூங்க விடாம பண்றடா இல்லையான்னு பாரு. சோடாபுட்டி, டிவில கைய வச்சேன்னா முத டெட் பாடி நீ தான் சொல்லிட்டேன் அம்மா. சரி, இந்த வீட்ல இருக்கிறதுக்கு என்னை யாரும் தேட வேண்டாம்னு சொல்லி எழுதி வச்சுட்டு எந்தாலையும் போயிடலாமான்னு இருக்கு. இந்த வீட்டுல வேலைக்காரி கிடங்க அவ்வளவு வேலையும் நம்ம செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு எல்லாம் செய்யும். நமக்கெல்லாம் ஒரு வருத்தமும் வரல. நம்ம சம்பளம் இல்லாத வேலைக்காரி கிடங்க தான் அந்த வீட்டுல இருக்கும் அந்த மனுஷனுக்கு. அதனாலதான் நம்ம அருமை இவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரசு, சரசு, ஏம்மா கோவப்படியா?
என்ன?
ஒரு மோரம் அடிச்சு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஆமா, நான் சும்மா உள்ள இருக்கேன். இவருக்கு இப்ப மூவாயிரம் அடிச்சு தந்துகிட்டு இருக்கேன். வேற மத்த வேலையெல்லாம் செய்யாண்டாமோ? நானு நல்லா குடிச்சிட்டு வந்தா வேற தலை வலிக்க தான் செய்யும். வலிக்கட்டும்.
ஆகா, இவ இப்படி கண்டுபிடிச்சா?
என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீரோ? என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீரோ? நேத்து நீர் குடிச்சிட்டு பண்ண அலப்பறை எல்லாம் நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஐயோ சரசு, நான் நான் குடிக்கலாம் இல்லையே.
ஆமா ஆமா, நீர் குடிச்சா என்ன பண்ணுவீரு, எப்படி நடந்துப்பியர்னு எனக்கு தெரியாதுல்ல. சொன்னதே சொல்லி அழுதுகிட்டு இருக்கும் போதே நினைச்சேன் நீர் குடிச்சிட்டு தான் வந்திருக்கியருன்னு. கையில ஒரு அஞ்சு பைசா பத்து பைசா சேர்ந்துடக்கூடாது, உடனே தூக்கிட்டு போய் குடிச்சிடணும். என்ன
சரசு, அப்படி இல்லம்மா.
நம்ம ஒரு நகை எடுக்கணும்னு நினைச்சோம். தங்க விலை ஆகிட்டு போச்சு பத்தியா? அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமா போச்சு பத்துக்க. அதான் போயிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டேன்.
சும்மா எதுவும் சாக்கு போக்கு சொல்லாதியும். நான் அப்ப தங்க விலை குறைவா இருக்கும் போதே எடுக்கலான்னு சொன்னேன், கேட்கல. நான் யாருக்கும் தெரியாம பிள்ளைக்கு ஒரு ரெண்டு பவுன் எடுத்துடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த ரெண்டு பவுன் வாங்கினா ரெண்டு லட்சம் எடுத்து வைக்கணும் போல இருக்கு. நான் அந்த சீட்டு பைசா முடிஞ்ச உடனே நான் எடுத்திருந்திருப்பேன். நீர் தான் கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு சேர்த்து போட்டு கூட கொஞ்சம் எடுக்கலாம் எடுக்கலாம்னு மினிக்கு கடைசியில் அந்த ஆள போச்சு. என் பேச்சு நீர் என்னைக்கு கேட்டிருக்கீரு? நார நீர் குடிச்சிட்டு வந்து நேற்று சண்டை போடணும்னு நான் போட்டிருப்பேன். நான் நாலு பேருக்கு தெரியப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் அமுக்கிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா உமரை வெளியே கழுத்தை பிடிச்சி தள்ளி எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க போய்.
ஐயோ சரசு, அப்படிலாம் செஞ்சு விடாதம்மா.
நீர் அணக்கல்லாம குடிச்சிட்டு அணக்கல்லாம கடந்ததுன்னு தான் நானே என் பாட்டுக்கு இருக்கேன். நேற்று சொன்னதே சொல்லி என் உயிரை எடுத்துட்டேரு. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு தூக்கி வெளியே தள்ளி போட்டுடலாமான்னு தான் இருந்தது.
சரி சரி விடுமா, தங்க விலை மறுபடியும் குறையும்ல, குறையும் போது எடுப்போம்.
ஆமா நினைச்சுக்கிட்டு இரோம். முன்னாடி நம்ம இருந்த காலம் வேற, இப்ப இருக்க காலம் வேற. எல்லாம் ஏறிக்கிட்டே போகுது. இப்ப ஏறினு எடுக்கிற வழியை பாரு. நான் யாருக்கும் அக்கம் பக்கம் சொல்லாம அப்படியே பொண்ணு போல எடுத்து வச்சு பத்திரமா வைக்கணும்னு இருக்கேன். பிள்ளைக்கு சிறுக சிறுக கொஞ்சம் கூட சேர்க்கணும்னு. நீர் இரனா கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியாரு. பிள்ளைக்கு தங்க எடுக்க முடியாம போச்சு, எல்லாம் நான் தான் காரணம் காரணம்னு மினிக்கிக்கிட்டு இருக்கியாரு. தெருதெல்லாம் நீர் தான் காரணம்னு. குடிச்சிட்டு வந்தா எல்லாம் சரியாயிருமா? எம்மா, இந்த சதீஷ பையன் பெட்ஷீட் தலைவாணி வரையெல்லாம் தர மாட்டேங்கம்மா. அவன் தூங்கினானா தூங்கிட்டு போறான். கடந்துட்டு போட்டு மத்த துணியெல்லாம் போய் துவ. தண்ணி நிக்கிறதுக்குள்ள அந்த மத்த துணியெல்லாம் துவைச்சு போடு. தண்ணி போனாலும் நீ இங்கதான் நிப்பா. நீ ஒன்னத்துக்கு ஆகும்டா, தூர போலாம். நீ எல்லாத்துக்கும் என்னையே திட்டு, அவனை ஒண்ணும் சொல்லிடாத. போத கொம்மி.
ஏன் சரசு பிள்ளைகிட்ட போக முடியா?
எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க கொஞ்ச நேரம் வாய முடிக்கிட்டு இருக்கீங்களா?
இந்த வீட்டுல நம்ம ஒண்ணும் பேசாவாதப்பா. கஞ்சி கஞ்சி இருந்தா விட்டு தோட்டத்துக்காவது போறேன்.
தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு எவனாவது ஊத்தி தருவான், போய் குடிச்சிட்டு அந்தாலும் மல்லாக்கா கடங்க தோட்டத்துல போய். நீர் பனையில கல் இறக்கி குடிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நானும் எல்லாம் சண்டை போடக்கூடாது சண்டை போடக்கூடாதுன்னு நானும் பொறுத்து பொறுத்து தான் பேசிட்டு இருக்கேன். சரி, அடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாவளா? இனிமே சுத்தம் தூங்குன மாதிரி தான். இவியல்வ சண்டை இனிமே பார்த்து தீர இயலாது.
வாயை அடக்கி பேச சரசு, அக்கம் பக்கம் கேட்கையில என்ன நினைப்பாவ?
அந்த எண்ணெய் இருக்கவரு நேத்து குடிக்காம வந்திருக்கணும். குடிச்சிட்டு வந்து கரைஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா? அதுக்கு பார்த்து நாலு பேர் என்ன நினைப்பாவ? அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
சரி, ஏதோ ஒரு நாள் குடிச்சா குடிச்சிட்டு போட்டு விடான்.
தலைக்கு ஒசர பிள்ளை வளர்ந்தாச்சு. இதுக்கப்புறமா நீர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா சும்மா உடான்னா என்ன அர்த்தம்? ஐயையையைய, வெளிய போனா வெயில் மண்டைய புழக்குது, வீட்டுக்குள்ள இருந்தா உங்க சண்டை சத்தம் ஏன் மண்டைய புழக்குது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? வீட்டுல ஒரு மனசு நிம்மதியா தூங்காண்டாமா? காலங்காத்தால என்னன்னா மிக்ஸிய போட்டு எழுப்பி விடிய, அது பத்தாதுன்னு இப்ப ரெண்டு பேரும் இருந்து புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களாக்க சண்டை.
காத்த அறுத்து விடுவேன், அறுத்து ஏத்தி ஏத்தி பேசிக்கிட்டு இருந்தேனா.
எப்ப கொம்மி காது வலிக்குது விடுவே. நான் இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது, நான் வளர்ந்துட்டேன்.
ஆமா, வளர்ந்து கிழிச்சிட்டான். வளர்ந்தா மட்டும் பத்தாது, ஒழுங்கா சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் பையன்.
ஆனா நான் என்ன சொல் பேச்சு கேட்டு நடக்கல? இப்பெல்லாம் நான் வெளியே சுத்த போறதே கிடையாது, வீட்டுக்குள்ளதான் கிடக்கேன்.
வெயில் அடிக்குதுன்னு வீட்டுக்குள்ள கிடக்கா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஆமா, அப்படியே ஏசி வாங்கி வீட்டுல மாட்டி இருக்கிய, நான் ஏசிலே வீட்டுக்குள்ள கிடக்கேன். வெளிய போனா காத்தாட நான் மரத்தடியிலாவது பயல்களோட பேசிட்டு கிடப்பேன், அதுவும் விட மாட்டேங்கிறிய. சரின்னு வீட்டுல கிடந்தா வீட்லயும் சண்டை போட்டு உயிர் எடுத்துட்டு கிடக்கிய.
எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பனால.
சும்மா அவரே எல்லாத்துக்கும் பழி போடாதம்மா. நீ அவர்கிட்ட சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சண்டைக்கு போனா அவரும் ஒரு மனுஷன் என்னதான் பண்ணுவாரு?
அட என் பிள்ளை எனக்கு சப்போர்ட் பண்ணியானே.
என்னல நீ உங்க அப்பனுக்கு இப்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட?
பின்ன என்னம்மா என்ன, எப்ப பார்த்தாலும் ஒரு மனுஷனை இப்படி கடிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தா அந்த மனுஷனை என்னதான் பண்ணுவாருங்க?
சொல்லுவல சொல்லுவ, நீ ஒரு நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா உனக்கு உங்க அப்பன் திமிரு வந்து போச்சு. அதானே நானும் அந்த வீட்டுக்கு தான் ஓடா உழைச்சிட்டேன். பீடி மணியும் துணி தைக்க, வீட்டு வேலை செய்ய, எல்லாம் செய்யதான் செய்ய.
ஏம்மா, அவர் ஆம்பளை நாலு இடம் போவாரு வருவாரு, அவருக்கு இருக்க கஷ்டத்தை எங்க சொல்லன்னு அவரு கொஞ்சம் குடிச்சிருப்பாரு. விடும்மா.
அடப்பாவி, நீ யாரா இப்படி பேசுறது?
எப்பா அம்மா அப்படிதான் கத்திட்டு கிடப்பா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. எப்பா எனக்கு ஒரு நியூ மாடல் பைக் வந்திருக்கு, அதை வாங்கி தருவீங்களா? என் ஃப்ரெண்டு வேற ஒருத்தன் வச்சிருக்கான், சூப்பரா இருக்குப்பா.
அதான பார்த்தேன் எலியா அம்மனமா ஓடுதுன்னு.
பைக்கா எவ்வளவு ஆகும்?
அது ஒரு ரெண்டு லட்சம் ஆகும்ப்பா.
எங்க அவன் நம்ம நகை எடுக்க வைக்க வச்சிருந்த காசுல அவன் வண்டி வாங்கலான்னு பிளான் போடியான். நீங்க வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியான்னு அவனுக்கு வண்டி வாங்கி கொடுக்க நீராதீங்க. அப்புறம் அவ்வளவுதான், காசு எல்லாம் அந்தாலும் நாசமா மண்ணா போயிரும். நகை எடுக்கணும்னு சொல்லிட்டாமா.
தாய் கிழவி ஏதோ அப்பா காதை கடிக்கால வாங்கி தர விட மாட்டா போல இருக்க, மனச மாத்தி விடுவாளோ?
உனக்கு வண்டி குண்டிலாம் வாங்கணும்னா நீ சம்பாதிச்சு வாங்கல.
அப்ப நான் இப்ப சம்பாதிச்சு தானே தாரேன், பார்ட் டைம் ஜாப் போறேன்ல, அந்த காசு உங்ககிட்ட தானே வந்து தாரேன்.
ஆமா, நீ வாங்குற அந்த பத்தாயிரம் ஓவாக்கு வண்டி ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி தருவாங்க. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிரு சொல்லிட்டேன். காலங்காத்தாலே கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. அடுப்புல வேற இட்லி வந்துட்டு அடந்து, நான் அதை போய் பார்க்கேன். ஏங்க நீங்க பல்லுகள் விளக்கிட்டு குளிக்கணும்னா குளிங்க. நான் இட்லி அடுப்புல அடக்கு, நான் அந்த சட்னி வச்சுட்டேன், வச்சு தாரேன், தின்னுட்டு கஞ்சி ஊற்றி தாரேன். தோட்டத்துக்கு எடுத்துட்டு போற வழியை பாருங்க.
ஆ சரி சரசு.
வண்டி வேணுமா? வண்டி வண்டி இல்லைன்னா இவன் குண்டி இருக்காது.
சரி, நம்ம ராஜதந்திரம் அனைத்து வீணா போச்சே. இப்ப வண்டிக்கு மறுபடியும் என்ன பண்றது? அவ்வளோ ஒரு வண்டி வாங்குறானுவே, நம்ம இன்னும் சைக்கிள்ல சுத்திக்கிட்டு இருக்கோம், அவமானமா இருக்கு. வேற எப்படி ஃபிகர் நமக்கு உஷாராகும்? இந்த வீட்டுல வந்து பிறந்ததுக்கு வேற எங்கனா போய் பிறந்திருக்கலாம்.
அட இங்க என்ன நடக்குதுங்க? நான் பாக்குறது கனவா நனவா? இவ சோனி, இங்க என்னவ நடக்கு? இவங்க பாரு, என்னவே பிரச்சனை உனக்கு இப்போ? இவ சோனி, நீயா இது? காலங்காத்தாலே உட்கார்ந்து பாய் முனைஞ்சுக்கிட்டு இருக்க. அம்மா காட்டு கத்து கத்தி இதை செய்யன்னு சொன்னாலே செய்ய மாட்டா. இன்னைக்கு அம்மா சொல்லாமலே செய்யற, அதிசயமா இருக்க. இவ கிறுக்கி, அம்மா வந்தான்னு வையி, நமக்கு இப்ப மூணு நாள் லீவு. ஒன்னு தோட்டத்துக்கு வான்னு சொல்லி வேலையை உழுக்க வாங்கிடுவா, இல்ல பெரியம்மா வீட்டுக்கு லீவுக்கு போவாங்களான்னு அங்க அனுப்பி விட்டுருவா. அதனாலதான் நேத்தே இந்த பேச்சவை எடுத்துட்டா. அதனால காலையில மறுபடியும் ஆரம்பிப்பா. அதனாலதான் அவளுக்கு வேலை செஞ்சு கொடுக்க மாதிரி அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இங்கே கடந்தாதான் கடக்க முடியும். அதனாலதான் காலையிலே நான் பாய் முனைய மாதிரி பாவலா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால ஒழுங்கு மரியாதையா தூர போயிரு. நீயும் கொஞ்சம் ஓலை அள்ளிட்டு போய் எல்லாம் முனைய மாதிரி சீனை போடு. அம்மா அப்பதான் அந்த பேச்சை எடுக்க மாட்டா. அடா, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. என்கிட்ட கொஞ்சம் ஓலை இருக்கு பாரு, இதுல கொஞ்சோட எடுத்துட்டு போய் ஒரு ரெண்டு மூணு குறைய மட்டும் போடு. அதுக்கப்புறம் ஏமா ஓலைய வந்ததா நாங்க இதெல்லாம் குறைய தலை கட்டிடுறோம், பாய் முனைஞ்சு தரோன்னு சொல்லி ஏமாத்திடலாம். ஏலா அங்க பின்னாடி குடம் கிடக்கு பாரு, அந்த குடத்துல எடுத்துட்டு வாங்க. ஆரம்பிச்சிட்டம்ம போ. இந்த உப்பு தண்ணி பைப்பு வேற எப்ப தண்ணி திறந்து விட்டான்னு தெரியலையே, நான் தண்ணியே பிடிக்கல. எல்லாம் சீக்கிரம் குடத்தை எடுத்துட்டு வாங்க. எவ்வளவு ஒருத்தி என்ன பண்ணிட்டு அடக்காளுவ? ஏலா இளங்க என்ன பண்றீங்க? நான் பாய் முனைஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. பாய் முனைறிய பரவாயில்லையே, இன்னைக்கு சொல்லாமலே செய்யணும்னு தோணி இருக்க உனக்கு. சந்தியா ஓடு, அங்க பின்னாடி ஒரு நாலு குடம் கிடந்து பாரு, அந்த குடத்தை எடுத்துட்டு வந்து வச்சுக்கிற உப்பு தண்ணி பைப்புல தண்ணி வருதான், போய் எடுத்து நாலு குடம் தொட்டியில ஊத்தி போடுங்களா, துணி துவைக்க ஆகும். இந்த வெயில் நேரத்துல தண்ணியே வர மாட்டேங்க, தண்ணிக்கு சங்கடமா இருக்கு. உப்பு தண்ணி பைப்பு அதை கொஞ்சம் கொஞ்ச நேரம் தண்ணி விட்டான்னா பிடிச்சி ஊத்தி வைக்கலான்னு பார்த்தேன்னா எனக்கு இவ்வளவு நேரம் தண்ணி வந்தது தெரியாது, இப்பதான் எனக்கு தெரியும் தண்ணி வந்தது. சீக்கிரம் குடத்தை எடுத்துட்டு ஓடியாங்களா, நான் முன்னாடி போறேன். ஆ சரிம்மா, சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ இந்த வீட்டில் தண்ணி எடுத்தே வாஞ்சி போவேன் போல இருக்கு. கல்யாணம் பண்ணி போற வீட்டில் அங்கேயாவது தண்ணி பிரச்சனை இருக்கப்படாதம்மா. பயப்படாத, அங்கே இருக்காதுன்னு தான் நினைக்கேன் தண்ணி பிரச்சனைலாம். வா ஒருத்தி எப்படியோ நம்ம பாய் முனைகிறோம்னு சொல்லி தண்ணி எடுக்க வேலையில இருந்து தப்பிச்சிட்டோம்.
எவ பூமாரி, இந்தா இதையும் சேர்த்து துவைச்சிரு. என்னல என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் என்ன உனக்கு வேலைக்காரியா? அட ரொம்ப பண்ணாத, இந்தா இந்த ஒரு சட்டை தானே துவைச்சுதா. ரொம்ப தான் பண்றா, ஒரு துணி துவைச்சு தர மாட்டானா?
என்ன கருமம் இது, இது கரித்துணி எனங்கா இருக்கு.
ஏல முண்டக்க நான் இல்லல. என்னவே சோடாபட்டி? ஆமா இது என்னதுன்னு கேக்கேன். சட்டையை துவைக்க சொன்னா பரவாயில்ல, கருத்துணியை கொண்டு வந்து துவைச்சுதான்னா நான் எங்க போய் துவைக்கிறதுங்க? ஐயோ ஐயோ, அது கருத்துணி இல்ல சோடாபட்டி, என்னோட ஒயிட் ஷர்ட் அதுதான் அந்த லட்சணத்துல இருக்கு.
அதான் இது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்க வேணா. இதெல்லாம் துவைக்க முடியாது, இதை கொண்டு குப்பையில தூக்கி போடுப்பா.
ஏவ கிறுக்கி, இது நல்ல சட்டை புது சட்டை தான் இப்படி இருக்கு. நீ கொஞ்சம் நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சுன்னு வைங்க, எல்லாம் வந்துரும். அன்னைக்கு இந்த சட்டை சந்தோஷம் என் கல்யாணம் நடந்துச்சுல கோயிலுக்கு, அங்க போன இடத்துல இப்படி அழுக்காயிட்டு.
என்ன
இது கல்யாணத்துக்கு போன சட்டையால இவ்வளவு கேவலமா இருக்கு. கல்யாணத்தை முடிச்சிட்டு அங்க நாங்க மணப்பாடுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு போனோம். அங்க சவதிக்குள்ள கடந்து உருண்டு புரண்டு இப்படி ஆயி போச்சு. அதனாலதான் இப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சீ, இதெல்லாம் நான் துவைக்க மாட்டேன். கொண்டு குப்பையில கொண்டு போடு, இல்லைன்னா அம்மாட்ட கொண்டு கொடு, அவ துவைச்சு தருவா. என்னாலலாம் இதெல்லாம் துவைக்க முடியாதும்மா. இத சோடா புட்டி, இது அம்மா கையில மாட்டுச்சுன்னா அவ்வளவுதான், என்னைய கொன்னு போடுவா. அதான் உன்கிட்ட துவைக்க தரேன், துவைச்சு தந்துருவேன். நானே அவளுக்கு பயந்துதான் இவ்வளவு நாள் சுருட்டி மடக்கி அங்க வச்சிருந்தேன் ஒளிச்சு. தயவு செய்து துவைச்சுதாவே. அதுக்கு வேற ஆளை பாரு. நானே என் ஒயிட் கலர் ட்ரெஸ் அழுக்கு போகாதுன்னு நான் அந்த துணியை போடுறதே கிடையாது. இவிய நல்லா சவுதிக்குள்ள கடந்து உருண்டுட்டு கருவாட்டு படையில சுருட்டி வச்ச கடங்க சுருட்டி வச்சுட்டு இப்ப கொண்டு வந்து தருவாவலாம். நம்ம துவைச்சு எடுக்கணுமா? போல அங்கிட்டு தூர. என் தங்கச்சி இல்லாம என் சோடா புட்டி நல்ல பிள்ளை இல்லாம அண்ணனுக்கு இதை கூட செய்ய முடியா? ஆமா, இவனுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் நல்லா வந்து காக்கா பிடிப்பான். மத்த நேரம் நம்மள இதை திட்டுவான். சரி சரி, அண்ணன் இனிமே திட்ட மாட்டேன், சண்டை போட மாட்டேன்னா அண்ணனுக்கு இதை மட்டும் துவைச்சு தந்துருவியா? நல்ல பிள்ளைல. அண்ணன் உனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தருவானா? சீப்பா. சரி சரி, துவைச்சு தந்துருன்னா எம்மடி ஓடிடுவோம். இல்லாட்டினா வேற நம்ம இங்கே நின்னா துவைச்சு தர மாட்டேன்னு மறுபடியும் தூக்கி நம்ம மூஞ்சில எரிஞ்சிருவா. இருக்கேன் இந்த கறி துணியை நம்மள துவைக்க சொல்லிட்டு போறான் பெரு. இது எங்க அழுக்கு போவோம்? இதை நம்ம இந்த உப்பு தண்ணியில தேய்ச்சனா ஒரு அழுக்கும் போகாது. இந்த சட்டையை பார்த்தா கறி துணி கூட யாரும் யூஸ் பண்ண முடியாத, குப்பையில தான் கொண்டு போடணும். இருக்கேன். சரி, முடிஞ்ச அளவுக்கு சோப்பு போட்டு பார்ப்போம். சரி வரலன்னா கிழிச்சு நாலா மூணா தூக்கி குப்பையில கொண்டு போட வேண்டியதுதான்.
சப்ப பாப்பா என்ன வெயில்! கொஞ்சம் நாலு தெருவு நடந்து போய் எங்கனையா உட்காந்து கதை பேசிட்டு வரலான்னு போலான்னு பார்த்தாலும் இந்த வெயிலை பார்த்து பயந்து போய் நான் போகாம இங்கே கிடக்கேன். வீட்டில் இருந்தாலும் நேரம் போக மாட்டேங்கு. எவ்வளோது வருவாளான்னு பார்த்தா ஒத்தியும் காணும். வேற நாம எங்கே போகிறதுக்கு?
இந்த கிழவி பின்னாடி இங்கதான் இருக்கா? நல்லதுதான். இதுகிட்ட இன்னைக்கு எப்படி ஆயினும் சொல்லிடணும். நம்மளாலெல்லாம் வீட்டில் எப்படி கிடக்க முடியாதம்மா, நேரமே போக மாட்டேங்குது, மூச்சு முட்டி போகுது. எத்தே எத்தே.
எவ்வாவா என்னடா குமரி?
எத்தே, நான் இன்னையில இருந்து வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னது வேலைக்கு போறியா?
ஆமாத்தே, எனக்கு இப்படி வீட்டிலே இருந்து நேரம் போக மாட்டேங்குது. உங்களை மாதிரிலாம் இப்படி என்னால் குத்தச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால நான் வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மேடம் அப்படி என்ன வேலைக்கு போறிய?
எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவகிட்ட சொல்லி ஹோட்டல்ல வேலை கேட்டிருக்கேன். நான் எங்கனா போய் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வருவேன். வீட்டிலே இருந்து பத்து பாத்திரம் தேய்ச்சி ஒரு பிரயோஜனம் கிடையாது.
என் மொவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது உன் காலை முறிச்சு அடுப்புல வச்சு விடுவாமா. அடுப்புல ஹோட்டல்ல போய் எச்சல் எடுக்கையும் பத்து பத்திரம் தேக்கையும் போறாளாமா.
வேற இங்க வீட்டுல உட்கார்ந்து பத்து பத்திரம் தேய்ச்சி இங்க வீட்டுல கடந்து செய்ய வேலையை வெளியே செஞ்சா காசாவது தருவாங்களா? அதனால நான் போறேன்.
பாடின வாயும் ஆடின காலம் சும்மா இருக்காதும் பாவ. அந்த கதையா தான் இருக்கு. உனக்கு இந்த வீட்டுல இருக்க முடியாம அங்கங்க ஓடணும்னு சொல்லிக்கிட்டு தெரியாது தானே?
எத்தே, நான் சம்பாதிச்சு காசு நான் வச்சுக்கிட்ட புண்டே, உங்ககிட்ட தான் தருவேன். நான் வேலைக்கு போயிட்டு வரேன் தே.
அப்படியா? சம்பாதிச்ச காசை என்கிட்டயா தர்ற? அப்ப சரி, நீ போயிட்டு வா, நான் என் மோவனை சமாளிச்சுக்கிட்டேன்.
அதானே, காசு முப்பத்தி ரெண்டு பல்லையும் எப்படி பாட்டு காட்டுது போயிரு கிழவி.
மோளே ஒரு ஹோட்டல்ல நீ எத்தனை ஹோட்டல்ல போய் எச்சலை பிறக்கனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. சம்பளத்தை மட்டும் மாசம் மாசம் தானே அந்த கையில கொண்டு வந்து கொடுத்துருந்தானே. அதானே. சரி, அப்ப எனக்கு இன்னையில இருந்து ரிலீஸ் தானே? ஆமா, போயிட்டு வா போயிட்டு வா. வரும்போது ஹோட்டல்ல இருந்து சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்துறீனே, வீட்டு செலவு மிச்சம், சாப்பாடு செலவுலாம் மிச்சமாயிரும்ல. ஆ அதை முடிவு பண்ணி தான் நானும் போறேன். ஆ சரி மருமோள, பார்த்து போயிட்டு வா. ஆளுத பெஸ்ட். நல்ல கடவுளை வேண்டிட்டு போ, நிறைய சாப்பாடெல்லாம் கிடைக்கணும்னு. ம், இது என்னை விட பெரிய பிச்சைக்காரியா இருக்கும் போல இருக்கு.